இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். வெறும் ரெண்டே பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக பால்கோவா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நான் இந்த பால்கோவாக்காக ரெண்டு Aavin full cream half litre ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பால் கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. ஆனால் ஃபுல் க்ரீம் பால் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பால்கோவா. நீங்களும் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. பால் ரெண்டையும் எப்பயும் போல் ஊற்றி காய்ச்சிக்கோங்க. நல்லா பால் பொங்கி வந்துருச்சு. பொங்கி வந்தோடனே அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஆஃபாக கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. உங்கள்கிட்ட நான்ஸ்டிக் தவா இருந்ததுன்னா அதில் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அடி பிடிக்காது. நம்ம அடிக்கடி கிண்டி விட வேண்டிய வேலை கிடையாது. இல்லை நீங்கள் சில்வர் பாத்திரம் தான் இருக்குன்னா பரவாயில்ல, அதிலேயே வச்சுக்கோங்க. சில்வர் பாத்திரத்தில் பண்ணால் கொஞ்சம் அடிக்கடி அடி பிடிக்காமல் லைட்டாக கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி பால் பொங்காத அளவுக்கு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடி பிடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இந்த ஆடையாக வரும், அந்த நேரத்தில் அப்படியே லைட்டாக ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இது நம்ம வீட்டிலே பண்ணுறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வெளியில் வாங்குகிற பால்கோவா கூட டேஸ்ட் இருக்காது, இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நல்லா ஆடையாக வருது. நம்ம இதில் எதுவுமே வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் சேர்க்க போகிறது கிடையாது, வெறும் பால் மட்டும்தான். ஆனால் இது நல்லா வற்றி நல்லா பால்கோவா ரெடி ஆகணும் ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஆகும். ஏன்னா நம்ம கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேமில் வைக்க மாட்டோம், ஆஃப் ஃப்ளேம் தான் வைப்போம். அதனால் நீங்கள் பால் பொங்காது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நான் பக்கத்துலேயே இருக்கேன், நான் கிண்டி விட்டுப்பேன் அப்படின்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அது ஒன்றும் ஆகாது. நம்ம இல்லாத வச்சுட்டு வேறு எங்கேயாவது வேலை பார்க்க போகிறோன்னா ஸ்லோ பண்ணி வச்சுட்டு அப்பப்போ வந்து கிளறி விட்டாலே போதும். ஆல்மோஸ்ட் நான் வச்சு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா பால் நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு, நல்லா க்ரீம் பதத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி சைடில் இருக்கிறதெல்லாம் அப்பப்போ எடுத்து விட்டுருங்க. முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இது கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். நம்மளுக்கு பொறுமையாக இருந்தால் தான் டேஸ்டியாக சாப்பிட முடியும். இந்த பதத்தில் நான் இதுக்கு வெறும் 100 கிராம் சுகர் தாங்க எடுத்திருந்தேன், ஒயிட் சுகர். அதை நீங்கள் போட்டு அது மேலே கிளறிக்கோங்க. நம்ம அந்த சுகர் போட்டோன்னா லைட்டாக மெல்ட் ஆகும். அது மெல்ட் ஆகி மறுபடியும் அதே பால்கோவா பக்குவத்துக்கு வந்தோடனே இறக்கிற வேண்டியதான். இது ஒரு 300-350 கிராம் பால்கோவாக்கு மேலேயே தான் இருந்தது. வெறும் ரெண்டே ரெண்டு பொருள் தான்.
வெறும் 60 ரூபா தாங்க ஆகும். சூப்பராக டேஸ்டியாக நம்ம வீட்டிலே பண்ணிடலாம். நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அவ்வளோதாங்க, பால்கோவா பதம் வந்துருச்சு. சூப்பரான பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் கீ எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. சப்போஸ் உங்களுக்கு முந்திரி பருப்பு வேணும்னா நெய்யில் வறுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியான பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.